வணக்கம், என்னுடைய பேர் டேனியல் குமார். நான் இன்றிருந்து யூடியூப்லே law of attraction, அதாவது ஈர்ப்பு விதி, அதை விளக்கமாக சொல்லப்போனால் நாங்கள் நினைத்ததை எப்படி அடைகிறது, இன் இன்டென்ஷன் பவர் எப்படி அடைகிறது, இல்லாட்டி அதை சன்கல்பா சொல்லுவாங்க, சன்கல்பா சக்தியை கொண்டு நாங்கள் விரும்பியதை எப்படி அடைகிறது என்கிறத பற்றி வீடியோ போட தீர்மானிச்சிருக்கிறேன். நான் இந்த தீர்மானம் எடுக்க பிரதான காரணம் வந்து நிறைய யூடியூப் சேனல்களில் இது சம்மந்தமாக வீடியோக்கள் இருக்குது. ஆனால் அங்கே முக்கியமான சில ரகசியங்கள் கொடுக்கப்படவில்லை. அதை அவங்க காசுக்கு செல்லாக விற்கிறாங்க. அதாவது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வீடு அடைய வேணும்னா, இல்லாட்டி நீங்கள் எதையோ ஒன்று அடைய வேணும்னா எங்களோட கென்டெக்கில் இருங்க, இவ்வளவு காசு தாங்க, நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் கைடட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ப பப்ளிக்கில் பொதுவாக விடப்படவில்லை. நான் வந்து இதனால் நிறையா கஷ்டப்பட்டேன். நான் வாழ்க்கையில் நிறைய ஏமாந்தும் இருக்கிறேன் சில முறைகளை ட்ரை பண்ணி. அதுக்கு பிறகு இதில் ஆழமான விஷயத்தை நல்லாவே நான் அடைஞ்சேன். அதுக்கு பிறகு நினச்ச விடயங்களை அடைக்கிற அடைந்த நிறைய அனுபவங்கள் எனக்கு சொந்தமாக இருக்குது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் திருப்தி, சந்தோஷம், வெரி கான்ஃபிடென்ட், பாசிட்டிவ் திங்கிங், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நிறையா வந்திருக்கு. அதனால் நான் பார்த்தேன் மிக நுட்பமான சில கருத்துக்களையும் சொல்கிறதுக்கு. உதாரணமாக இந்த law of attraction அடிப்படையிலே hindu மதத்திலுள்ள சில போதனைகள்ட அடிப்படையில் அடிப்படையிலானது. உதாரணமாக பைரவ தாந்திர சிவசூத்ரா புத்தகத்தில் ஒரு சூத்ராவில் சொல்லியிருக்கு, நெற்றிக்கண், அதாவது இரண்டு புருவங்களுக்கு மத்திய பகுதி, நெற்றிக்கண் பகுதியில் நீ எதை நினைக்கிறாயோ நீ அதை அடைவாயிண்டு. அப்போ இது hindu மதத்தில் இருக்குது. அதே போல் பௌத்த மதத்திலையும் இருக்குது, சூஃபிசத்துலேயும் இருக்குது, சமண மதத்திலையும் இருக்குது. அதே போல் இந்தியாவை அடிப்படையாக கொண்டு, பாரதத்தை அடிப்படையாக கொண்டு வந்த நிறைய மதங்களில் இது இருக்குது. அப்போ இதுகள் எவ்வாறு எங்களுடைய வா நடைமுறை வாழ்க்கையில் நாங்கள் அப்ளை பண்ணுறது மிக இலகுவான முறையிலே. உதாரணமாக பாருங்கள், சிலாக நன்றி எழுதுவாங்க. அப்போ நன்றி எழுதுற ரெண்டு மூணு நாள் எழுதுவாங்க, நாலாவது நாள் விட்டுப்படு விட்டுப்பட்டுருவோம். அது எனக்கும் ஆரம்பத்தில் நிறையா தடவை நடந்திருக்கு. ஆனால் இந்த நன்றியை இலகுவான முறையில் எப்படி செய்கிறது, இது சம்பந்தமாக எப்படி எங்களை மனநிலையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறது, பாசிட்டிவ் திங்கிங்கை தொடர்ந்து வளர்த்து கொள்வது, இது சம்பந்தமான நிறைய மெத்தட்களை நான் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களையும் போட்டு கொண்டு வருவேன். நீங்கள் இதை ஒன்றொன்றாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு கொண்டு போ ஃபாலோ பண்ணி கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சந்தேகங்களை கொமெண்ட் செக்ஷனில் கூட போடலாம். அப்போ நான் அதுகளுக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட சில வீடியோகள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் நான் வாட்ஸ்அப் நம்பரை கூட போடுவேன். அப்போ உங்களுக்கு என்னோட நேரடியாக கூட சில கேள்விகளை கேட்டு புரிந்து கொள்ளலாம். என்னுடைய ஒரே நோக்கம் உங்களுக்கு இந்த ரகசியத்தை சொல்லி தருவது.
ரகசியம்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதில் கூட உண்மையான ரகசியமெல்லாம் சொல்லப்பட இல்லை. மேலோட்டமான விடயங்கள் சொல்லியிருக்கு, ஆனால் முக்கியமான ரகசியங்கள் சொல்லப்பட இல்லை. நீங்கள் என்னுடைய தொடர்ந்து இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் அதை அறிஞ்சு கொள்வீங்க. அதனால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்னத்துக்காக இந்த அறிமுக வீடியோ போடுறேன்ட்டு. ஆகவே நீங்கள் தொடர்ந்து என்னுடைய கண்டாக்டில் இருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Mass Bro சேனலை. இது வந்து என்னுடைய கசின் உடைய யூடியூப் சேனல். அதன் மூ அதிலே தான் நான் அப்லோட் பண்ணுவேன். நான் பொதுவாக யூடியூப் சேனல் எதுவும் செய்யறதில்லை, செய்ய இல்லை. அதனால் நான் அதிலே அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் தொடர்ந்து அதிலே உங்களுக்கு பார்க்கலாம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை நீங்கள் அழுத்துங்க. அப்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் நெக்ஸ்ட் வீடியோவை மிக சீக்கிரமாக பார்ட் ஒன் என்று ஆரம்பிப்பேன். இது அறிமுக வீடியோ. அடுத்த வீடியோவிலிருந்து part one, part two, part three, சில டெக்னிக் ஐம்பத்தஞ்சு ஐந்து முப்பத்தி மூணு மூன்று அப்படி நிறையா மெத்தட்கள் இருக்குது. water manifesting டெக்னிக், நீர் நீரை பயன்படுத்தி எப்படி அடைவது, அது போல பல மெத்தட்களை நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.